ஹை ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி 10ஆம் வகுப்பு கணிதத்தில் எடுத்துக்காட்டு 6.32 தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஒரு கோபுர உச்சியின் மீது 5 மீட்டர் உயரமுள்ள கம்பம் பொருத்தி வைக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஒரு கோபுரம் இருக்குது. இப்போது இதை வந்துட்டு கோபுரம்னு எடுத்துக்கலாம். ஸோ இதிலேருந்து இது வரைக்கும் கோபுரம்னா இதுக்கும் மேலே 5 மீட்டர் வந்து பார்த்திங்கன்னா உயரமுள்ள ஒரு கம்பம் வந்து பொருத்தி வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? பாருங்கள், தரையில் உள்ள ஏ என்ற புள்ளியிலிருந்து கம்பத்தின் உச்சியை 60 டிகிரி ஏற்ற கோணத்திலும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தரையில் ஏங்கிற புள்ளியிலிருந்து கம்பத்தோடைய உச்சி, இது கோபுரம்னு சொல்லியிருக்கோம். கோபுரத்துக்கு மேலே ஒரு கம்பம்னு சொல்லியிருக்கோமா? அப்போது தரையில் ஒரு புள்ளி ஏன்னு சொல்லி வச்சுக்கிறோம். சரியா? இப்போ ஏன்னா ஃபஸ்ட்டு பேர் கொடுத்துக்கலாம். இப்போது கோபுரத்தை பிசின்னு பேர் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? மேலே இருக்க கம்பத்துக்கு நம்ம சிடின்னு சொல்லி பேர் கொடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போது இந்த ஏ அப்படிங்கிற புள்ளியிலிருந்து எங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள், கம்பத்தோட உச்சின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ இந்த புள்ளியிலேருந்து இதுதான் கம்பம், கம்பத்தோடைய உச்சி இதுதான், இது அடி, இது உச்சியா. ஸோ இந்த வந்து பார்த்திங்கன்னா 60 டிகிரி ஏற்ற கோணத்தில் பார்க்குறாங்க அப்படின்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், 60 டிகிரி ஏற்ற கோணம்னா பாருங்கள், இங்கேருந்து இங்கே ஏற்ற கோணம், இங்கே கிடைமட்ட கோடு இருக்குது. ஸோ இந்த ஏற்ற கோணம் வந்து 60 டிகிரின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், கோபுர உச்சியிலிருந்து ஏ என்ற புள்ளியை 45 டிகிரி இறக்க கோணத்திலும் பார்த்தால், இது கம்பம், இது கோபுரம். இந்த கோபுரத்துடைய உச்சியிலிருந்து இந்த ஏ என்ற புள்ளியை 45 டிகிரி இறக்க கோணத்தில் பார்க்குறாங்களாமா. இப்போ இந்த புள்ளியிலேருந்து இறக்க கோணத்தில் பார்க்குறாங்கன்னா என்ன பண்ணுவோம் நம்ம? இப்படி ஒரு கிடைமட்ட கோடு எக்ஸ் அச்சுக்கு இணையாக, ஓகேங்களா, அந்த மாதிரி வரைஞ்சிட்டு ஸோ இதிலேருந்து எடுப்போம். சரிங்களா? பாருங்கள், இங்கேருந்து எங்கே பார்க்குறாங்க? இந்த ஏன்ற புள்ளியை பார்க்குறாங்க. ஸோ இங்கேருந்து ஏக்கு நம்ம ஒரு கோடு வரைஞ்சோம் அப்படின்னா ஸ்கேல் வச்சு நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போட்டுக்கோங்க. இந்த கோணம் வந்து பார்த்திங்கன்னா 45 டிகிரின்னு சொல்லியிருக்காங்க கேள்வியில். சரிங்களா? 45 டிகிரி இறக்க கோணம்னா டக்குன்னு இங்கே போட்டுறக்கூடாது. இங்கே இது இங்கேருந்து நம்ம இது வரைக்கும் போனோம்னா இந்த புள்ளியை பார்க்குறது அர்த்தம். சரிங்களா? இந்த புள்ளியை பார்க்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இங்கேருந்து இங்கே ஒரு நேர்கோடு வரைஞ்சி அதே மாதிரி இங்கே கிடைமட்ட கோடு. ஓகேங்களா? ஸோ இந்த கோணம் தான் பார்த்திங்கன்னா 45 டிகிரி. ஓகேங்களா? பார்த்தால் கோபுரத்தின் உயரத்தை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? கோபுரத்துடைய உயரத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த உயரத்தை கேட்டிருக்காங்க. இதுதான் நம்ம கோபுரம்னு எடுத்துருக்கோம். ஸோ நாம் இந்த உயரத்தை எக்ஸ்ன்னு சொல்லி எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த கம்பத்துடைய உயரம் சொல்லிட்டு கேள்வியே கொடுத்துட்டாங்க.
ஒரு கோபுர உச்சியின் மீது 5 மீட்டர் உயரமுள்ள கம்பம் பொருத்தி வைக்கப்பட்டுள்ளதுன்னு இருக்காங்க. அப்போ இந்த கம்பத்துடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா 5 மீட்டர். சரிங்களா? அதே மாதிரி இந்த புள்ளியிலிருந்து, ஓகேங்களா, கோபுரத்துடைய அடியிலிருந்து இந்த ஏங்கிற புள்ளிக்கு உள்ள தொலைவை வந்து நம்ம ஒய்ன்னு சொல்லி எடுத்துக்க போகிறோம். சரிங்களா? அவ்வளோதான். இப்போ நம்ம சம்குள்ளே போகலாம். இந்த டயக்ராம் வரைபடத்தை தெளிவாக வரைஞ்சிட்டிங்கனாலே சம் முடிஞ்சது. சம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? இது கொஞ்சம் டைம் எடுத்து வரைஞ்சிருங்க. இது வரைஞ்சிட்டா சம்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேக வேகமாக போட்டுடலாம். சரிங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த கோணம் வந்து பார்த்திங்கன்னா 45 டிகிரி அப்படின்னா பாருங்கள், இங்கேருந்து இது வரைக்கும் இங்கே இசட் மாதிரி வருதா? அப்போ இந்த கோணமும் 45 டிகிரியாக இருக்குமா? ஓகேங்களா? ஒன்று விட்ட கோணங்கள் சமம். ஓகேங்களா? ஓகே, இப்போ நீங்கள் எல்லாத்தையும் ஒரு டைம் எடுத்து எழுதிக்கோங்க. பிசிங்கிறது பார்த்திங்கன்னா கோபுரம் என்க அப்படின்ற மாதிரி எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி சிடிங்கிறது கோபுரத்துக்கு மேலே இருக்கிற கம்பம், கோபுரத்தின் மேலுள்ள கம்பம் என்க அப்படின்ற மாதிரி எழுதிக்கோங்க. சரிங்களா? அப்படின்னா கோபுரத்தின் உயரம் அதே மாதிரி எக்ஸ் என்க. ஓகேங்களா? அப்படின்ற மாதிரி எழுதிக்கோங்க. ஸோ பிசி ஈக்குவல் டு எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். அப்போ BC equal to X, AB வந்து பார்த்திங்கன்னா ஒய்ன்னு எடுத்திருக்கோம். ஓகேங்களா? அதே மாதிரி சிடிங்கிறது 5 மீட்டர்னு கேள்வியிலே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சிடி ஈக்குவல் டு 5 மீட்டர். இதுக்கெல்லாம் எண்க எழுதுங்க. இது கேள்வியில் கொடுத்தது அப்படின்றதால எண்கன்னு சொல்லி எழுதக்கூடாது. ஓகேங்களா? இது நம்மளாக எடுத்துக்கிறோம், அதனால் எண்கன்னு சொல்லி எழுதுகிறோம். ஓகேங்களா? இப்போ கோணங்கள்லாம் எடுத்து எழுதிடலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், பிஏடி. ஓகேங்களா? பிஏடி என்ன கிடைச்சிருக்கு நமக்கு? இங்கே கோணம் 60 டிகிரி கேள்வியிலே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ கோணம் பிஏடி ஈக்குவல் டு 60 டிகிரி. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், XCA வந்து 45 டிகிரின்னு கிடைச்சிருக்கு. ஐ மீன் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? XAC equal to 45 degree. இப்போ ஒன்று விட்ட கோணங்கள் சமம்னு சொல்லிட்டு இது எதுக்கு ஈக்குவல் சொல்லியிருக்கோம்? நம்ம பிஏசிக்கு ஈக்குவல்னு சொல்லியிருக்கோம். ஸோ ஈக்குவல் டு BAC. ஓகேங்களா? இப்போது ஃபஸ்ட்டு நம்ம ஒரு முக்கோணத்தை எடுத்துக்கலாம். சரிங்களா? ஏபிசிங்கிறத இந்த முக்கோணத்தை நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? செங்கோண முக்கோணம். ஏன்னா இது வந்துட்டு கோபுரம்னா தரையில் செங்குத்தாக தான் இருக்கும். ஓகேங்களா? இது ஒரு செங்கோண முக்கோணம். அப்போது செங்கோண முக்கோணம். ஓகேங்களா? ஏபிசிஎல் எழுதிக்கோங்க. ஏபிசிஎல். இங்கே கோணம் என்ன? இந்த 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 முக்கோணத்துடைய கோணம் என்ன? இந்த சின்ன முக்கோணத்துடைய கோணம் என்ன? 45 டிகிரி. ஓகேங்களா? கோணம் பிஏசி ஈக்குவல் டு 45 டிகிரி. ஓகேங்களா? இப்போ டேன் 45 டிகிரின்னு சொல்லி எடுத்தோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்?
பாருங்கள், இந்த tan 45 degree இதோடைய எதிர்பக்கம் என்ன? பிசி. பிசி பை இதோட அடுத்துள்ள பக்கம் ஏபி. ஏபி பிஏ எப்படி வேணாலும் எழுதிக்கலாம், ரெண்டும் ஒன்று தான். சரிங்களா? இப்போது இந்த பிசியை நாம் எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம், இந்த ஏபியை ஒய்ன்னு எடுத்திருக்கோம். சரிங்களா? அப்போ பிசியை எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம், பை ஏபியை ஒய்ன்னு எடுத்திருக்கோம். tan 45 டிகிரியோட மதிப்பு 1. ஓகேங்களா? அப்போ எக்ஸ் பை ஒய். இப்போ இங்கே வகுத்தில் இருக்க ஒய் இந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கல்ல போகும். அப்போ ஒய் ஈக்குவல் டு எக்ஸ்ன்னு கிடச்சிருக்கு. ஓகேங்களா? ஒய் அப்போ ஒய்யும் எக்ஸும் ஈக்குவல்னு கிடச்சிருக்கு. இது சமன்பாடு 1ன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ அதே மாதிரி அடுத்த முக்கோணம் எடுக்கலாமா? இந்த பெரிய முக்கோணம் எடுத்துக்கலாம் இப்போது. சரிங்களா? முக்கோணம் ஏபிடிஎல் செங்கோண முக்கோணம்னு எழுதிக்கோங்க. செங்கோண முக்கோணம் ஏபிடியில். சரியா? இப்போ செங்கோண முக்கோணம் ஏபிடியில் இந்த கோணம் பாருங்கள் 60 டிகிரி. பிஏடி வந்து பார்த்திங்கன்னா 60 டிகிரி. கோணம் பிஏடி ஈக்குவல் டு 60 டிகிரியா? அப்போ tan 60 டிகிரின்னு சொல்லி எடுத்தோம்னா என்ன கிடைக்கும் பாருங்கள். இதோட எதிர்பக்கம் என்ன? பிடி. இந்த 60 டிகிரியோட இதோடைய இந்த பெரிய முக்கோணத்தில் இந்த கோணத்தோடைய எதிர்பக்கம் பிடி. பிடி பை இதோட அடுத்துள்ள பக்கம் ஏபி ஆர் பிஏ எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ பிடிங்கிறது என்ன? இது வரைக்கும் எக்ஸு, இங்கே 5, எக்ஸ் ப்ளஸ் 5ன்னு எழுதலாமா இதை நம்ம? ஸோ எக்ஸ் ப்ளஸ் 5 பை இது வந்துட்டு ஒய். tan 60 டிகிரியோட மதிப்பு என்ன? √3 ஈக்குவல் டு எக்ஸ் ப்ளஸ் 5 பை ஒய்னு வருதா? இங்கே வகுத்தில் இருக்க ஒய் இந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கல்ல போகும். ஈக்குவல் டு எக்ஸ் ப்ளஸ் 5ன்னு கிடைக்குமா? பாருங்கள், சமன்பாடு 1 வந்து நம்ம இங்கே பிரதியிட போகிறோம். சரிங்களா? இப்போ ஒய்க்கு பதிலாக எக்ஸ்ன்னு எழுத போகிறோம். அப்போ √3 ஒய்க்கு பதிலாக x equal to x plus 5ன்னு எழுதலாமா? சமன்பாடு 1 இருந்துன்ற மாதிரி ப்ராக்கெட்டில் எழுதிக்கோங்க. சரிங்களா? இப்போது அடுத்தது பாருங்கள், எக்ஸோடைய மதிப்பு தான் நாம் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஏன்னா கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்க? கோபுரத்தின் உயரத்தை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாம் இதில் எக்ஸோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும். அப்போது இந்த எக்ஸ் எல்லாத்தையும் ஒரு பக்கம் கொண்டு வரலாமா? அப்போ √3 எக்ஸ் இருக்குது, ப்ளஸ் எக்ஸ் இந்த பக்கம் வந்ததுன்னா மைனஸ் எக்ஸ் ஆகும், ஈக்குவல் டு 5ன்னு வருமா? இப்போ எக்ஸை பொதுவாக வெளில எடுத்தோம்னா நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள், √3 மைனஸ் 1 இன்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு 5ன்னு கிடைக்குமா? இப்போ எக்ஸ் மட்டும் இந்த பக்கம் இருக்கட்டும், இந்த எண்கள் எல்லாத்தையும் ஒரு பக்கம் கொண்டு போடலாம். பெருக்கல்ல இருக்கிற இந்த √3 மைனஸ் 1 இங்கே வந்ததுன்னா வகுத்தல்ல வரும். சரிங்களா? இப்போது கீழே பகுதியில் இருக்க இந்த ரூட்டை கேன்சல் பண்ணுறதுக்காக பகுதியும் தொகுதியும் √3 ப்ளஸ் 1ஆல் நம்ம பெருக்கி வகுக்கிறோம். சரிங்களா? பகுதியும் தொகுதியும் √3 ப்ளஸ் 1ஆல் பெருக்கிறோம் நம்ம. சரிங்களா? இப்போ என்ன கிடைக்கும் பாருங்கள், ஸோ இதுக்கப்புறம் நான் இங்கே கண்டினியூ பண்ணுறேன். சரி, முதல்ல இங்கே முடிச்சுட்டு வந்துடலாம். எக்ஸ் ஈக்குவல் டு 5 ரூட் 5 இன்ட்டு ரூட் 3 ப்ளஸ் 1 அப்படியே இருக்கும். கீழே பாருங்கள், A minus B into A plus B ஃபார்முலாவில் இருக்கா? ஓகேங்களா? ஸோ பண்ணோம்னா ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு வருமா? இப்போ 5 இன்ட்டு ரூட் 3 ப்ளஸ் 1 அப்படியே இருக்கட்டும். டிவைடட் பை இங்கே என்ன கிடைக்கும்? ரூட்டும் 3 ஸ்கொயரும் கேன்சல் ஆச்சுன்னா 3, 1 ஸ்கொயர் 1 தான் கிடைக்கும். சரிங்களா? அடுத்த ஸ்டெப் இங்கே போடுறோம் பாருங்கள். 5 இன்ட்டு இங்கே ரூட் 3 ப்ளஸ் 1ன்னு இருக்குது. ஓகேங்களா? இந்த ரூட் 3க்கு கேள்வியில் மதிப்பு கொடுத்துருக்காங்க 1.732 ப்ளஸ் 1 டிவைடட் பை 3 மைனஸ் 1னா 2ன்னு கிடைக்குமா? ஓகேங்களா? இப்போ பாருங்கள், 1.732 ப்ளஸ் 1னா நமக்கு என்ன கிடைக்கும்? 2.732 பை 2 அப்படியே இருக்கட்டும். இப்போ இது ரெண்டுத்தையும் பெருக்கி என்ன வருதுன்னு பார்க்க போகிறோம். 5 இன்ட்டு 2.732. ஸோ 5 இன்ட்டு 2.732. ஓகேங்களா? பெருக்குனா என்ன கிடைக்கும் பாருங்கள். ஐ 2 10, மூ அஞ்சு 15, ஏழு அஞ்சு 35, ரெண்டு அஞ்சு 10. ஓகேங்களா? ஸோ 0 6 கூட்டினா திரும்ப 6 3 1, 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குது. அப்போ 13.660ன்னு நமக்கு கிடைக்குது. சரிங்களா? 13.660 இந்த பை 2 அப்படியே இருக்கும். இப்போ நமக்கு ரெண்டால் அடித்தா என்ன கிடைக்கும் பாருங்கள். 6 2 12 வருமா? மீதி 1 வருமா? புள்ளி வச்சோம்னா 8 2 16, 3 2 6 கிடைக்குமா? இவ்வளோ தான். அதுக்கப்புறம் 0 தான் இருக்குது. ஸோ 6.83. ஓகேங்களா? இப்போ கேள்வியில் எல்லா மதிப்பும் என்ன இதில் கொடுத்துருக்காங்க? கொடுத்துருக்கிறத 5 மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய அலகு மீட்டர். ஓகேங்களா? கடைசியாக கோபுரத்தின் உயரம் ஈக்குவல் டு 6.83 மீட்டர்னு எடுத்து எழுதிக்கோங்க. சரிங்களா? இதோட சம் முடிஞ்சுது. ஏன்னா கோபுரத்துடைய உயரத்தை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். அந்த எக்ஸோடைய மதிப்பு தான் இப்போ நமக்கு பாருங்கள், இந்த பக்கம் எக்ஸ் இருக்கா? ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு தான் நமக்கு 6.83 மீட்டர்னு கிடைச்சிருக்கு. சரிங்களா? அதனால் எக்ஸுங்கிறது என்னது? கோபுரத்தின் உயரம். அதுதான் கேள்வியில் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. கோபுரத்தின் உயரம் ஈக்குவல் டு 6.83 மீட்டர்னு எடுத்து எழுதி சமம் முடிச்சுக்கோங்க. இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, சொல்கிறேன். Thank you.